வணக்கம். ஈரோடுக்கு அப்புறம் தமிழ்நாட்டை விட்டு ஒரு பிரேக் எடுக்கலான்னு கல்ஃபுக்கு போகலான்னு டீம் சொன்னாங்க. ஃபஸ்ட்டு வீக் ஆஃப் பிப்ரவரியில் Saudi Arabia வில் 2 event பண்ணலான்னு டிசைட் பண்ணியிருக்கோம். தலைநகரம் ரியாத்லேயும் எங்கள் ஊர் டமாம்லேயும் பண்ணுறதா இருக்கும். இந்த மீட்டிங்கில் என்னெல்லாம் டாபிக் டிஸ்கஸ் பண்ண போகிறோம்னா, ஒன்று ஷரியா பேஸ்ட் இன்வெஸ்டிங், ரெண்டாவது யூஎஸ் அண்ட் ஜப்பானில் எப்படி இன்வெஸ்ட் பண்ணுறது, என்ஆர்ஐக்கு இந்தியாவில் என்னெல்லாம் டேக்ஸ் ப்ராப்ளம்ஸ் வரும், கடைசியாக நீங்கள் இந்தியாவுக்கு திரும்பி வரீங்கன்னா ஒரு பென்ஷன் மாதிரி ஃபண்டு எப்படி கிரியேட் பண்ணுறது, இது எல்லா டாப்பிக்கும் ரெண்டு ஊர்லேயும் நம்ம கன்சிடர் பண்ணுவோம். கீழே வந்து ஒரு கூகுள் ஃபார்ம் கொடுத்துருக்கோம், ஃபில் பண்ணி அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. நன்றி, வணக்கம். எல்லாருக்கும் வணக்கம். பப்பாசி நடத்தும் புக் ஃபேர் YMCA grounds நந்தனத்தில் நடக்க போகுது. 8ஆம் தேதியிலேருந்து 21ஆம் தேதி ஜனவரி வரைக்கும் அங்கே புக் ஃபேர் போடுறாங்க. இந்த வாட்டி முதல் வாட்டி என் புக்ஸும் அந்த புக் ஃபேரில் வைக்க போகிறோம். ஸ்டால் நம்பர் 435 435க்கு வாங்க. என் புஸ்தகம்லாம் இருக்கும். பின்னாடி நான் சொல்கிறேன் என்னென்ன நாளைக்கு என்னாலேயே அங்கே வர முடியும். அங்கே ஒரு மணி நேரம் நான் வருவேன். நம்ம சந்திப்போம். நன்றி, வணக்கம். எல்லாருக்கும் வணக்கம். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க குழந்தைங்களுக்கு ஏதாவது ஒர்க் ஷாப் பண்ணுறீங்களான்னு. ஸோ எங்கள் டீம்லேருந்து சில்ட்ரன்ஸ் ஒர்க் ஷாப் ஒன்று அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஏஜ் 5 to 12 age வைஸாக பிரிச்சுப்பாங்க. 24th of January and 25th of January Hanumantha ரோட்டில் ஆர்ட்ரி அப்படிங்கிற சென்டரில் பண்ணுறாங்க. ஹாஃப் அ டே இருக்கும். 4 செப்பரேட் பேட்சஸ். ஒரு ஒரு பேட்ச்லேயும் லிமிட்டெட் நம்பர் ஆஃப் சீட்ஸு. கீழே இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்கள், டிக்கெட் புக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். வணக்கம். மீண்டும் Money Pechu இல் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இந்த வருஷம் முடிஞ்சு போயிடுச்சு. நான் பார்த்துக்கு டிஃபன் காப்பி டிஃபன் காப்பின்னு உங்கள்கிட்ட பேசிகிட்டு இருந்தேன். அஃப்கோர்ஸ் கோல்டில் வந்து பயங்கரமாக ரிட்டர்ன் வந்தது 70%. அதை பற்றி பீத்திக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. பட் 70% ரிட்டர்ன் வந்தது. ஸோ மற்றபடி டிஃபன் காஃபிக்கு நாங்கள் ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி பார்த்தோம். அந்த எக்ஸ்பெரிமெண்ட்டில் வினோத் டெய்லி வந்து 1 2ன்னு கன்சிடர் பண்ணிகிட்டே இருந்தோம். அதை வந்து ஒரு இன்ஸ்டாகிராம் போஸ்ட்டில் போட்டுனே இருந்தோம். நீங்கள் வினோதை யாரெல்லாம் ஃபாலோ பண்ணலையோ கீழே வினோதை நீங்கள் ஃபாலோ பண்ணணும். அந்த இன்ஸ்டாகிராம் போஸ்ட்டில் டெய்லி பப்ளிக்காக என்ன பண்ணுறேங்கிறதையும் அவன் சொன்னான். அண்டு எப்படி டிஃபன் காஃபியில் வாங்கணும் உங்களுக்கு கிளாஸ் எடுத்தோம். இந்த வருஷம் மார்க்கெட் எங்கேயும் போகல. நேற்று வரைக்கும் பார்த்தீங்கன்னா மார்க்கெட் ஆக்சுவலி நெகட்டிவ் தான். நிஃப்டியில் வந்து HDFC Bank அடி வாங்கியிருக்கு, பஜாஜ் அடி வாங்கியிருக்கு, வெளில போன Tata Motors அடி வாங்கியிருக்கு, விப்ரோ, இன்ஃபோசிஸ், HCL, TCS அடி வாங்கியிருக்கு, ஐடிசி அடி வாங்கியிருக்கு. ஓவராலாக கார்மெண்ட் ஸ்டாக்ஸை எடுத்துட்டிங்கன்னா நிஃப்டி அட்லீஸ்ட் 15 to 20% கீழே இருந்திருக்கும். இது மாதிரி சுச்சுவேஷனில் டீ காஃபி எப்படி பர்ஃபார்ம் பண்ணியிருக்கு அப்படிங்கிறத உங்களுக்கு ஓப்பனாக காட்டுறதுக்கு, எப்போ பார்த்தாலும் இந்த மனுஷன் டீ காஃபி பற்றி பேசிகிட்டு இருக்கிறான், டீ காஃபி என்ன ஆச்சு அப்படிங்கிறத பற்றி பேச போகிறோம். Gold of course fabulous returns and அடுத்த 12 மாதத்துலேயும் ஃபேபுலஸாக ரிட்டர்ன் கொடுக்கும். ட்ரம்ப் இருக்க பயமே. அதனால் நான் சொன்னேன், இந்த வருஷம் பிகினிங்கில் 24 கேரட் 15,000 டச் பண்ணிட்டு வந்தேன். நீங்கள் ஜிஎஸ்டியும் ஸ்டாம்பிங் சார்ஜஸ், காயினை ஸ்டாம்ப் பண்ணுற சார்ஜஸ் போட்டிங்கன்னா அது 15,000 கிட்ட 2 நாளைக்கு முன்னாடியே இல்லை நேற்று டச் ஆச்சு. ஸோ இன்றைக்கி இந்த ஸ்டாக்ஸை பற்றி பேசுவோம். இன்றைக்கி பொங்கல் திருநாள். முதல்ல என் சார்பாகவும் என் டீம் சார்பாகவும் உங்கள் எல்லாருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். Happy Pongal.
Happy Pongal. நிறைய பேர் என்ன கேட்டிருக்கீங்கன்னா, நம்ம Tiffen Cofee Range investing பாம்சத்துலேருந்து நான் என்ன சொன்னேன்னா, இது 10 year journey, first year முடிச்சிருக்கோம் வந்து how have you டன்னு கேட்டிருக்கீங்க, which I want to share. But realise something, there may be some few companies which I have not spoken about on Instagram which I have mentioned. அதெல்லாம் வந்து ஆல்வின் directly told me, இன்னைக்கு இது பார்க்கலாம் வினோத், இல்லாட்டா சாஸ்வத் என்கிட்ட வந்து சொன்னதுனால I consider Tiffen Coffee Range. I tried staying 2000 ரூபாய். ஆனால் இப்போ ஆவரேஜ் எடுத்து பார்த்தேன்னா I probably invest around 2,200 rupees to 2,300 rupees. டோட்டலாக வந்து இன்வெஸ்ட் பண்ணது ஒரு 5 lakh, 5.5 lakhs வரைக்கும் நான் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன் போன வருஷம் ஜனவரி ஜனவரி. ஏன் நான் வந்து இது மேலே ஃபிக்ஸேட் ஆக மாட்டேங்கிறேன் அதையும் சொல்லிடுறேன். ஏன்னா நான் நோட்ஸ் எடுத்த அன்றைக்கி வந்து ஒரு பர்சன்டேஜ் இருக்குது. அன்னிலேருந்து இன்றைக்கி வர வரைக்குள்ள மார்க்கெட் திருப்பி என்ன சொன்னது மாதிரி கரெக்டாக இருக்குது, இன்னும் ஃபர்தராக கரெக்டாக இருக்குது. So these percentage points move. ஆனால் இதுலேருந்து என்ன பாடம்னா கன்சிஸ்டன்சி தான் பாடம். அதான் முக்கியமான செய்தி இதுலேருந்து. Not the number of percentages. So some of the may be big numbers, positive and negative, but that is not the point. எங்கள் அண்ணா சொன்னது மாதிரி பாயிண்ட் is consistency தான் இம்பார்ட்டன்ஸ் இல்லை. ஸோ ஃபஸ்ட் 5,50,000 வரைக்கும் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன். அந்த 5,50,000 வந்து it's now around 7,42,000.
This is without dividend. அதாவது டிவிடெண்ட் சேர்க்காம.
இதெல்லாம் ஒன்றுமே சேர்க்காம நான் போட்ட பணம் இன்றைக்கி போர்ட்ஃபோலியோ திறந்து பார்க்கும்போது ஆமாம், it's around 35% up.
டிவிடெண்ட் 7,42,000, 35% up.
ஆமாம், most of the heavy lifting வந்து கோல்டு தான் பண்ணியிருக்கு.
Okay, gold piece.
ஆமாம், gold piece and Manappuram, of course Manappuram பண்ணியிருக்கு.
So gold piece Manappuram பெரிய லிஃப்டிங்.
ஆமாம், ஸோ இதில் வந்து அப்படின்னு பார்க்கும்போது கோல்ட் பீஸ் வந்து என்னோடய ஆவரேஜ் ப்ரைஸ் வந்து அரௌண்ட் 73 ருபீஸ்.
நீ வாங்கினது
ஆமாம்,
73 ரூபாய்க்கு வாங்கியிருக்கான் கோல்டு பீஸ் Buying price.
என்னோடய ஆவரேஜ். ஆமாம், அது வந்து அப் 58%.
இப்போ எவ்வளோ வேல்யூ? 58% ஏறி இருக்குது.
ஆமாம், நான் வந்து நம்பர்ஸ்லாம் சொல்ல போகல, வேல்யூலாம் சொல்ல போகல, because I don't want. ஆமாம், அது நான் சொல்லிட்டேன் caveat, I don't want people copying.
ஓகே, 58%, 58%.
South Indian Bank அது வந்து என்னோடய ஆவரேஜ் ப்ரைஸ் வந்து 27 ருபீஸ், அது வந்து அப் 48%. சரிங்களா? IDFC 66 rupees என்னோடய average price, up 26%. Manappuram average price வந்து 182, up 61%. Okay, Fusion Finance Average price 162, up 1%. இது வந்து நம்ம ஆல்வின் சொன்னது. டிசிபி பேங்க் ஒரு நாளைக்கு வாங்க சொன்னோம். அது வந்து 118 ருபீஸ்க்கு வாங்கினேன். That is up also 51%. Hero MotoCorp 3994 rupees வாங்கியிருக்கேன். That is up 43%. அதுவும் ஆல்வின் சொன்னதுனால. டாடா கன்சியூமர்ஸ், இது வந்து சாஸ்வத் சொன்னான் ஒரு நாளைக்கு வாங்க. அது ஒரு 1006 ஃபோரில் வாங்கினேன். It's up 18%. அப்புறம் ஆக்சிஸ் பேங்க் இவர் வாங்க சொன்னார். I know you don't like Axis Bank, உனக்கு have issues with, ஆனால் ஆல்வின் வாங்க சொன்னதுனால வாங்கினேன். 1068 ருபீஸ்க்கு. That is up 20%. Dr Reddy வாங்கியிருக்கேன், 1193, that is up 2%. Federal Bank average price வந்து 158, that is up 67%. Finolex Cable 813, அன்றைக்கி நான் பார்க்கும்போது I minus 7%. HDFC Bank Albin வாங்க சொன்னான். அது வந்து ஆவரேஜ் ப்ரைஸ் வந்து 886, up 5%. IndusInd Bank average price வந்து 784, up 15%. Infosys 1412, up 13%. ITC 337, நான் கால்குலேட் பண்ண அன்றைக்கி வந்து I'm at up 0%. I am not positive, I am not negative, and I have quite a bit of ITC வாங்கியிருக்கேன் நான், சரிங்களா? Jyothy Labs, I am average price வந்து 311, I am down 16%. KTK Bank வந்து ஆவரேஜ் ப்ரைஸ் வந்து 191, I am minus 3%. Natco 909, அது வந்து I am down 3%. TCS 3027க்கு வாங்கியிருக்கேன். I'm up 6%. My biggest loss Tejas Net. நீ வாங்காதீங்கன்னு சொன்னீங்க, ஆனால் நான் வந்து டாடா இருக்காரு, அதுவும் நான் ஃபீல் பண்ண ஒரு 20 கம்பெனி 30 கம்பெனி சொன்ன மாதிரி வாங்கியிருக்கேன். கொஞ்சம் தான் நானும் ஆல்வின் ஆசைப்பட்டு மாதிரி வாங்கினோம். அது 609 ருபீஸில் இருக்கேன். I am down 40%.
பண்ணாதங்கிற போது பண்ணது.
Tata Motors ரெண்டுத்தையும் ஆவரேஜ் பண்ணி பார்த்தா, ஏன்னா ஸ்ப்ளிட்டாக இருக்குது, ஆவரேஜாக பார்க்கும்போது I'm minus 20%. Wipro 254, I'm up 3%. அப்புறம் Zydus Life 786 average price, I'm up 13%. This is my portfolio.
இதில் என்ன பண்ணோன்னா, இதில் ஃபியூசன் ஃபைனான்ஸ் தேவையில்லாமல் பண்ணி மாட்டிக்கிட்டான்.
Spandana Sphoorty வச்சுருந்தேன், அதெல்லாம் விற்றுட்டேன்.
ப்ராஃபிட்டபுளாக விற்றுட்டேன்.
கொஞ்சம் ப்ராஃபிட் வரும்போது விற்றுட்டேன்.
பண்ணாதன்னு சொன்னது இது.
ஃபியூஷன்.
ஃபியூஷன்.
தேஜஸ்.
தேஜஸ் ப்ராப்ளம். அதுதான் டிசிப்ளின்ங்கிறது.
But still up 35%, not bad for year.
Bad.
Market எங்கேயும் போகாது.
பட் மார்க்கெட் எங்கேயும் போகாத.
Gold save.
35% gold ஒன்று காப்பாற்றிடுச்சு, மணப்புரம் காப்பாற்றிடுச்சு, ஐடிஎஃப்சி காப்பாற்றிடுச்சு. இதில் 1 or 2% dividend கூட சேர்த்துக்கலாம். 36 37% ரிட்டர்ன் வந்திருக்கு.
கரெக்ட்.
இது எவ்ரிடே லோவஸ்ட் பாயிண்ட் கிடையாது. எவ்ரிடே ஏதாவது.
I don't care if the market, நீங்கள் சொன்னது தான் கரெக்ட். I don't care இன்னைக்கு அது ஸ்டாக் மைனஸாக இருக்கா ப்ளஸ்ஸாக இருக்கா. இன்றைக்கி வந்து வேல்யூவில் இருக்கா, நீங்கள் சொன்ன மாரி இருந்தது, வாங்கினேன். ஸோ அதுமாரி வாங்கும்போது I don't care If the stock compared to yesterday was up 1% or -2%, நான் டிப்பில் தான் வாங்குறேன், கிக்கில் தான் வாங்குறேன்லாம் ஒன்றும் வாங்கலை. நீங்கள் சொன்ன மாரி இன்றைக்கி என் கையில் 2000 ரூபா இருக்குது, திறந்தேன், என்ன இருக்குது ஆசையாக வாங்குறதுக்குன்னு லிஸ்ட்டில் இருக்கிறதுல பார்த்து வாங்கினேன்.
இதில் வந்து சிலது எனக்கு உடன்பாடு கிடையாது. பட் எல்லா போர்ட்ஃபோலியோ இது மாதிரி யாராவது அதிக பிரசங்கியாக பண்ணுவாங்க. But it was a good bet. இதே என்ன தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா, மார்க்கெட்டில் உங்களுக்கு அண்டர் வேல்யூடுன்னு தெரிஞ்சு இருக்கிற சரக்கை நீங்கள் கன்சிடர் பண்ணிங்கன்னா, அதுவும் லிமிட்டெட் குவாலிட்டியில் பண்ணிங்கன்னா, ஒரு வருஷத்துக்கு 5ங்கிறது வந்து ரொம்ப லிமிட்டடாக பண்ணுறது. Most people will be below that. அது அவங்களுக்கு தான் இது நான் சொல்கிறது. அப்படி பண்ணிங்கன்னா 30-35% வரும். இது எக்ஸ்ட்ராடினரி ரிட்டர்ன். எவ்ரி இயர் இது மாதிரி ரிட்டர்ன் வராது.
கோல்டு தான் முக்கால்.
ஒரு பீரியட் ஆஃப் டைம் 10லேருந்து 12, கோல்டையும் சேர்த்து 12லேருந்து 13% சேரும். இன்க்ளூடிங் டிவிடெண்ட் சேர்த்திங்கன்னா லக் இருந்தால் 14-15%. பட் 10 வருஷ பீரியடில் 15% காம்பவுண்ட் ஆனால் உங்கள் பணம் எங்கேயோ போயிடும். போட்டு காமிச்சிடும். இந்த 7 லட்ச ரூபா 15%இல் க்ரோ ஆனால் என்ன ஆகும்னு காமிச்சிடும்.
இரு ஒரு நிமிஷம், இதே இதோ கால்குலேட் பண்ணிட்டு இருக்கேன். SIP calculator, monthly 40,000, இவ்வளோ பர்சன்டேஜ் ரிட்டர்ன் சொன்னீங்க?
15%.
15%, 10 years. You have invested 48 lakhs டோட்டலாக. Your earnings வந்து 63 lakhs, total value வந்து 1.1 crores.
So 1,10,00,000 ரூபா இருக்கும். டெஃபினட்டாக ஒரு 15 லட்ச ரூபா டிவிடெண்ட் வந்திருக்கும். 1,20,00,000 ரூபா இருக்கும்.
கரெக்ட்.
இது மோர் தேன் இனஃப்.
நானும் வந்து ரெக்கார்ட் பண்ணுவேன், 2035 இருக்கும்.
நான் வயசானவனாக இருப்பேன்.
ஆனந்தும் இருப்பார். இன்னும் அப்படி தான் சீரியஸாக இருப்பாருங்க அண்ணன், திட்டின்ட்டு கோவப்படாதீங்க.
ஸோ பட் இதுதான். ஸோ மார்க்கெட் விழுந்தாலும் நீங்கள் கரெக்டான ரேட்டில் கன்சிடர் பண்ணிங்கன்னா you will make some mistakes. நான் சொன்ன மாதிரி லைக் இந்த வருஷம் looks like Tata Motor is bad, but will turn around. ITC looks bad. இது ரெண்டும் என்னோடய பிக் ஸ்டாக்ஸு. இதே வந்து நெகட்டிவாக இருக்குது end of the year. Actually இந்த டேக்ஸ் ரைஸ் ஆரம்பிக்கலைன்னா ஆமாம், இப்போ அப்படின்னா இன்னும்
பாசிட்டிவாக இருந்தேன். இதே வீடியோ ஒரு மாதம் முன்னாடி நம்ம ரெக்கார்ட் பண்ணோம்னா ஐடிசி வந்து அப் 10% சொல்லிடலாம்.
10% அப்பாக இருந்திருக்கும். ஓவரால் ரிட்டர்ன்ஸ் வந்து 30-40% கிட்ட போயிருக்கும்.
Correct.
So ups and downs இருக்க தான் செய்யும். இப்போ ஒன்று ஒன்றுத்தையும் நீங்கள் ஜெயிக்க முடியாது, ஒன்று ஒன்றுத்தையும் தோக்கவும் மாட்டீங்க. அதனால் இதுதான் correct way to do it. அடுத்த பொங்கல் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை முடிஞ்சால் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க.
அவங்கள பார்க்க சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். எல்லாருக்கும் வணக்கம். குழந்தைங்களுக்காக Financial Literacy மணி ஃபார் நத்திங்னு ரெண்டாவது பார்ட்டு. அண்ட் இதில் வந்து செக் எழுதுறது எப்படி, டெபாசிட் ஸ்லிப் எழுதுறது எப்படி, பணம் எப்படி வந்தது, பார்ட்டர்லேருந்து டிமானிட்டைசேஷன் வரைக்கும் எல்லாத்தையும் கவர் பண்ணியிருக்கோம். உங்கள் குழந்தைங்க அப் டு ஏஜ் 10, 12க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த புக் இப்போதைக்கு ஒரு ஸ்பெஷல் ப்ரைஸில் 450 ரூபாய்க்கு கொடுக்குறோம். இதை யூஸ் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். Moneypage.com வெப்சைட்டை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு வாரத்துக்கு 4 Premium ஆர்டிக்கலும் ஃப்ரீ ஆர்டிகல்ஸ் ஒரு 10லேருந்து 15ம் நாங்கள் போடுறோம். இது சப்ஸ்கிரிப்ஷன் ஒரு மாதத்துக்கு 99 ரூபா தான். இங்கே சொல்கிற கான்செப்ட்ஸை கிரேட்டாக எக்ஸ்பேண்ட் பண்ணி போடுறோம். நீங்கள் படிச்சீங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நன்றி, வணக்கம். வணக்கம். குழந்தைங்களுக்காக ஒரு புஸ்தகம் லான்ச் பண்ணோம். அது ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குது. யாருக்கெல்லாம் அந்த புஸ்தகம் வேணுமோ எங்கள் டீமுக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். கீழே இருக்கிற நம்பர்லேயும் வெப்சைட்லேயும் கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த புஸ்தகத்தை நீங்கள் வாங்கிக்கலாம். மற்ற எங்கள் புஸ்தகமும் அவைலபிள். எங்கள் வெப்சைட் மூலமாகவும் வாங்கலாம். கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர்லேயும் மெசேஜ் அனுப்பலாம். நன்றி, வணக்கம்.